என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு பெண் என் முன்னால் நின்று ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கின்றார். அந்த பெண் வைத்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. இந்த வேண்டுதலை அவர் எதற்காக வைத்திருக்கிறார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? அது மட்டுமல்லாமல் அவர் யார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது உன் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது சக்தி வாய்ந்த மாற்றங்களை உனக்கு கொடுக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் உனக்காக அதுவும் ஒரு பெண் என் முன்னால் வந்து வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெண் மிகவும் அதிகமான பங்கு வகித்திருப்பார். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்ட விதமாகவும் இருக்கலாம். ஏனென்றால் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்வார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கு ஏதேனும் ஒரு பெண் காரணமாக இருந்திருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கையின் தோல்விக்கு ஒரு பெண் காரணமாக இருந்திருக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு பெண்தான் உனக்கான இப்படி ஒரு வேண்டுதலை என் முன்னால் வைத்திருக்கின்றார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி ஒரு நாளும் நீ தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. ஏனென்றால் இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்தால் நாம் தேவையில்லாமல் அடுத்தவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதெல்லாம் கெட்டதாக மாறிவிடும் என்று என் பிள்ளையே நீ நினைக்கின்றாய். அதனால்தான் என்னவோ உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் கூட உன்னை விட்டு விலகி சென்று விடுகிறது. நீ பெரும்பாலும் மெத்தன மனப்போக்கில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்காக ஒரு பெண் வந்து என்னிடத்திலே மெய்யுருகி கண்ணீர் சிந்தி வேண்டுதல் வைத்தார். அவர் என்ன வேண்டுதல் வைத்தார் தெரியுமா? என் பிள்ளையே, அந்த பெண்ணானவள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையின் மீது உன்னை விட அதிகமாக அக்கறை கொண்டவர். அந்த பெண் உன்னை பற்றி நினைத்து மனம் வேதனைப்படுவது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உனக்கு நீ ஆசைப்பட்டது எல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கின்றார்.
என் பிள்ளையே, அந்த பெண் என்னென்ன நினைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணார பார்த்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் நீ உன் வாழ்க்கையில் விரும்பிய ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தையாவது உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீயோ அவர்களுக்கு சரியான ஒத்துழைப்பினை கொடுக்கவில்லை. உன்னுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருப்பதனால் அவர்களால் எந்த ஒரு செயலையும் முழுமையாக செய்ய முடிவதில்லை. சரியான நேரத்தில் இந்த கருப்பண்ணசாமி இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் அதிகமான பங்கினை ஆற்றிய இவர்கள் யாராக முடிக்க இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் அதிகமான பங்கினை ஆற்றிய இவர்கள் யாராக இருக்க முடியும் என்று நினைக்கிறாயா என் தங்கமே? யார் ஒருவர் உன் மீது அதிகமான அக்கறை கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களில் எல்லாம் அவர்கள் அதிகமான ஈடுபாடுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்பது உன்னால் நினைத்து பார்க்க முடிகின்றதா? அவர்கள் வேறு யாரும் இல்லை, உன்னை பெற்ற தாய்தான். எப்பொழுதோ நீ செய்த தவறுகளால் உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது எதை பற்றியோ சிந்தித்து கொண்டு நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி முன்னேறப் போகிறோம் என்று நினைத்து நினைத்து என் குழந்தை மனவேதனை அடைவதை என்னால் பார்க்க முடியவில்லை. இப்படி உன் வாழ்க்கையை நீ வெறுத்து நின்று கொண்டிருப்பதை உன் தாயால் மட்டும் எப்படி காண முடியும்? அவர்களால் எப்படி சகித்து கொள்ள முடியும்? எனவேதான் என்னிடம் வந்து உனக்காக ஒவ்வொரு நாளும் வேண்டுதல்களை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் உனக்கு பக்க பலமாக இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட உன்னுடைய உன்னுடைய தாயை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். அவருடைய உள்ளத்தை பற்றி நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தாய் உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டிருக்கின்றார்கள். நீ நினைக்கிறாய் யாருமே நம் மீது அக்கறை காட்டவில்லை, நம் வாழ்க்கையை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. யார் உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கினாலும் உன்னை பெற்ற தாயானவள் ஒரு நாளும் உன்னை ஒதுக்க மாட்டாள். ஒருவேளை நீ செய்கின்ற தவறுகளால் உன் மீது வெறுப்பினை காட்டலாம்.
நீ கேட்காமல் நடந்து கொள்கின்ற சில விஷயங்களினால் அவர்களுக்கு மனவேதனை அடையலாம். ஆனாலும் ஒரு நாளும் உன்னை யாரிடத்திலும் அவர்கள் விட்டு கொடுத்தது கிடையாது. யாரிடத்திலும் உன் வாழ்க்கையை பற்றித்தான் அவர்கள் தவறாக பேசியதும் கிடையாது. அப்படித்தான் அவர்கள் இதுநாள் வரை இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் தங்கமே, அவர்களை பற்றிய தவறான எண்ணங்களை ஒரு நாளும் உன்னுடைய மனதிற்குள் நீ வைத்து கொள்ளாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய வாழ்க்கை என்றுமே கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. எதிர்காலத்திற்கு இவர்கள் எதையும் சேமித்து வைக்கவில்லை. ஒருவேளை எனக்காக இவர்கள் சேமித்து வைத்திருந்தால் நான் இந்த அளவிற்கு பயம் கொண்டிருக்க மாட்டேன் என்று நீ உன்னுடைய பெற்றோர்கள் மீது பழி சுமத்துகிறாய். என் தங்கமே, அவர்கள் ஒன்றும் உன் எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று சேமிக்காமல் இல்லை. அவர்கள் கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றார்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அவர்களுக்கு சேமிப்பினை சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை. ஒருவேளை அன்று அவர்கள் சேமித்திருப்பார்கள். ஆனால் இன்று நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து இருப்பதோடு உன்னிடத்தில் ஒரு நாளும் எதையும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்த தவறை நீயும் செய்துவிடக்கூடாது என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். நாங்கள்தான் என் எதிர்கால தேவைக்கு எந்த சேமிப்பையும் செய்யவில்லை. என்னுடைய பிள்ளைகளாவது புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய எதிர்காலத்திற்கு சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். ஒருபொழுதும் யாரிடத்திலும் கையேந்தி நின்றுவிடக்கூடாது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் அனுபவிக்கின்ற கஷ்டத்தை அவர்கள் அனுபவித்து விடக்கூடாது. அவர்கள் நிலைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக அவர்கள் கைகளிலே கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பனிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பெற்ற அந்த தாயானவள் உன்னை நினைத்து என் முன்னால் சிந்திய கண்ணீர் துளிதான் இப்பொழுது இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்ல வைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது எந்த அளவிற்கு உண்மை என்று நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு இந்த விஷயத்தையும் நீ நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையின் மீது அவர்கள் கொண்டிருக்கும் அன்பு அளப்பரியது. நீ கஷ்டப்பட்டு விடக்கூடாது, காயப்பட்டு விடக்கூடாது என்று அவர்கள் கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒருபொழுதும் மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நீ மற்றவர்களால் சோதனைக்கு ஆளாகும் பொழுது அவர்களும் மனவேதனை அடைகின்றார்கள். எல்லா விதமான புத்திசாலித்தனத்தையும் என் குழந்தைக்கு கொடுங்கள் அப்பா என்றுதான் அவர்கள் கேட்கின்றார்கள். இந்த பெண் என்னிடத்தில் வைத்த வேண்டுதலினால் உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் நன்றாக இருக்கப் போகின்றது. எனக்கு எல்லா கஷ்டங்களையும் கொடுத்துவிட்டு என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்கள் என்றுதான் அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் தங்க பிள்ளையே, உனக்கும் இனி கஷ்டத்தை கொடுக்கப் போவது இல்லை. உன்னை பெற்ற தாயிற்கும் இனி எந்த வருத்தத்தையும் கொடுக்கப் போவது இல்லை. இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் இருக்கப் போகின்றது. பெற்றவர்களினுடைய நடவடிக்கைகள் சில நேரங்களில் குழந்தைகள் மீது கோபமாக திரும்பலாம். ஆனால் அந்த கோபத்தை பார்க்காமல் நாம் என்ன தவறு செய்தோம் என்று ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக நீயும் அப்படி சிந்தித்து பார்த்தால் உன்னுடைய தவறுகளில் இருந்து திருந்தி நல்வழிக்கு வந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, என்னுடைய அன்பும் துணையும் எப்பொழுதும் உன்னுடைய சந்ததி வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் எதற்காகவும் நீ தயங்கி நிற்காதே. எதை நினைத்தும் நீ பயப்படாதே. உன்னுடைய தாயிற்கு தன்னம்பிக்கை கொடு. இனி எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.